Behave yourself. நம்ம மானம் போகுது.
மானமே போச்சுங்க.
துபாயில அப்படி என்னதான் ஆச்சு, எதுக்கு தலை இந்த அளவு கொந்தளிச்சிருக்காரு? ஆக்சுவலா கொந்தளிச்சிருக்காருன்னு சொல்றதை விட கெஞ்சி இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்.
Please behave yourself. Theatre கிடையாதுங்க, ப்ளீஸ்.
ஸோ அந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல். அதுவும் மானம் போகுதுங்க, இது தேட்டர் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாருல. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சீரியஸ்லி செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. ஒரு சைடில் அஜித் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலைட் மைண்ட் செட்டு. ஸோ அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால தான் ஃபேன்ஸை வந்து இந்த மாதிரி மதிக்காம அந்த மாதிரி நடந்துக்கிறாரு. அவர்கிட்ட போட்டோ எடுக்க வந்தவங்க கிட்ட போட்டோ கூட எடுக்கல, போட்டோக்கு ஒரு சைடில் வந்து அவங்க காசு வாங்குறாங்க, 30 கிராம்ஸ் வந்து வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டும் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு சைடில் வந்து அப்படிலாம் இல்லை, அஜித் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கைண்டா நடந்துப்பாரு, அவரையே இந்த அளவு கோவப்படுத்திருக்கானுங்கன்னா இவனுங்க ஏதோ பண்ணியிருக்கானுங்க போயிட்டு, சும்மாலாம் இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு சைட்லையும் ப்ரூஃப்ஸையும் விட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா என்ன நடந்தது, ஆக்சுவலா அஜித் அவர் எதுக்காக அந்த இடத்துல கோவப்பட்டிருக்காரு இல்ல வருத்தப்பட்டிருக்காரு அப்படின்றத வீடியோல பார்க்க போறோம் வித் ப்ரூஃபோட. அது மட்டும் இல்லாம அஜித் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயத்தை வந்து சொல்ல சொல்லியிருக்காரு, நம்ம கிட்ட இல்லைங்க,
சார் ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னாரு, அது எல்லாருக்கும் ஷேர் பண்ண சொன்னாரு.
அங்க பக்கத்துல இருந்தவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சொல்ல சொல்லியிருக்காரு, மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லுங்க, என்ன தப்பா நினைச்சிட போறாங்க, நான் எதுக்காக இந்த மாதிரி ரியாக்ட் பண்றேன், நான் எதுக்காக போட்டோ வந்து எடுக்க விடல அப்படின்றத மக்கள்கிட்ட போய் எல்லாம் கொண்டு சேருங்க அப்படின்ற மாதிரி அங்க வந்து ஃபேன்ஸ்லேயே சில பேர் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மேட்டர் என்ன அப்படின்றதையும் வித் ப்ரூஃபோடையும் பார்த்துடலாம், ஓகேங்களா? இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்து தலை ஃபேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதாவது சேனலை வந்து ஸ்டார்டிங்ல இருந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும் நான் தலை ஃபேன் அப்படின்றது. இருந்தாலும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சார்பு, அதாவது என்னதான் இருந்தாலும் போயிட்டு, அதாவது தலை ஃபேனா இருந்தால் பேசிக்காக சில விஷயத்தை பண்ணுவாங்க, அதாவது கண்மூடித்தனமா போய் முட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நானும் கண்மூடித்தனமா போய் முட்டு கொடுக்க மாட்டேன். ஸோ இந்த இடத்துல வந்து என்ன நடந்தது அப்படின்றத நானும் ஃபுல்லாக பார்த்தேன். டீட்டெயில்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எதுக்காக இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு அப்படின்றத உங்ககிட்டயும் சொல்றேன், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா, அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் பை ஒன்னா பார்த்துடலாமா?
நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன்.
முதல்ல எங்க இருந்து போகுதுன்னா, ஆக்சுவலா துபாயில வந்து இந்த ரேசிங் இது நடந்துட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் அவரும் போறாரு. ஸோ இந்த மாதிரி ஆக்டர்ஸ் ஒவ்வொருத்தரா போயிட்டு இருக்காங்க. இது வந்து தொடர்ந்து போயிட்டு தான் இருக்காங்க. அது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுக்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸைட்டிங்கா இருக்கு. ஓகே, ஏஎல் விஜய் அவர் தான் டைரக்ட் பண்றாரு.
So yeah, it's disheartening, but there's always another race, another race, another race.
So இதை வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ரி மாதிரி அவர்கிட்ட எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. மூவியாக ரிலீஸ் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட கேட்டதுக்கு, இல்லை இல்லை அதை பற்றி எனக்கு தெரியல, அது வந்து சார் டிசைட் பண்ணுவார், பட் எனக்கு எக்ஸைட்டிங்காக இருக்குது, நான் டைரக்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்து இப்போதைக்கு டாக்குமெண்ட்ரி மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக ஒவ்வொரு ஆக்டரையும் கூட்டு போய் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் கூட பேச வச்சு ஸோ இந்த ஃபுட்டேஜில் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அப்போ தானே டாக்குமெண்ட்ரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எவ்வளோ நேரம் தான் அஜித் அவர் வந்து கார் ஓட்டுறதையே காமிச்சிக்கிட்டே இருந்தால் போர் அடிச்சிடும்ல. ஸோ இந்த மாதிரி சில விஷயம்லாம் பண்ணணும். ஸோ அதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பக்கம். இன்னொரு சைடில் ஃபேன்ஸ் வந்து தலை அந்த துபாய் ஆகட்டும் மலேசியா ஆகட்டும் எங்கே போனாலும் சரி, அதாவது அந்த ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ரேசிங் யூனிட்டை வந்து ஒரு மாதிரி தேட்டர் மாதிரி தான் மாற்றுறாங்க, ஓகேங்களா. அந்தளவுக்கு க்ரௌடு வருது. ஸோ இது வந்து ஒரு இடத்துல இல்லை, எந்த இடத்துக்கு போனாலும் எந்த கண்ட்ரிக்கு போனாலும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடு வந்து வருது, ஓகேங்களா. ரேசிங்லேயே இது புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி அஜித்து கிட்ட நிறைய பேர் சொன்னதாகவும் அஜித்தே வந்து அதை சொல்றாரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கூடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேயும் துபாயில் கொஞ்சம் அதிகமாக தான் ஒவ்வொரு தடவையும் கூட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்பயும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபோட்டோ எடுக்க போயிருக்காங்க. அதாவது ஒரு கூட்டமாக தான் எல்லாம் கும்பலாக ஃபோட்டோ எடுக்க போயிருக்காங்க. ஸோ அப்படி ஃபோட்டோ எடுக்க போகும்போது என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஜித் வந்து ரொம்பவே கொந்தளிச்சிருக்காரு. மானம் போகுதுங்க. அவர் லிட்ரலாக அவர் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. மானம் போகுதுங்க, என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இது தேட்டர் இல்லை, பிஹேவ் your self அப்படின்ற மாதிரி அவர் சொல்றதெல்லாம் என்ன இருக்கு. அந்த இடத்துல நீ யாருன்றதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ, நீ உனக்கு தெரியாதா இங்க எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்றத கேட்குறாரு. ஸோ அங்கே அப்படி என்ன பண்ணாங்க, எதுக்கு தலையை இந்த அளவுக்கு கொந்தளிக்க வச்சானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷயம் என்னன்னா, அங்கே வந்து அந்த கார்ஸ் இருக்குல்ல, ரேசிங் கார்ஸ், அது எல்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடி, ஆக்சுவலாக சாதாரண இது இல்லை, செம்ம ரேட் அதெல்லாம், ஓகேங்களா. அந்த கார் மேலே உட்காந்து ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ அந்த காரை வந்து பார்த்தீங்கன்னா தொடுறது, இந்த மாதிரி அந்த கார் ஸ்க்ராட்ச் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துபாய் அந்த ரேசிங் இது இருக்குல்ல கமிட்டியை, ஸோ அவங்க இதுலேருந்து சைட்லேருந்து அஜித்தோட அந்த ரேசிங் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரெஷர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இங்கே காமிச்சிருக்காரு. ஏன்னா உங்களை பார்க்க வந்த ஒரு க்ரௌடு தான் இந்த வேலையை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட வருவோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டிருக்காருன்றதை விட கெஞ்சி இருக்காரு. லிட்டரலாக அந்த மனுஷன் வந்து கெஞ்சி இருக்காரு.
Slowly in that direction.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் கோவப்பட்டுட்டாரு, எலைட் மைண்ட் செட்டை காமிக்கிறாரு அப்படின்றது ஒன்றும் இல்லை. ஏன்னா துபாயில் எல்லாமே ஃபைனு, நம்ம ஊர் மாதிரி இல்லை, என்ன வேணா பண்ணிட்டு நீ போகிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லைங்க, எல்லாத்துக்கும் ஃபைனு. அந்த ரோடு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக கிராஸ் பண்ணக்கூடாது ரோடு. ஸோ நீ கண்டமேனி கிராஸ் பண்ணால் அதுக்கு கூட ஃபைனு. ப்ளஸ் அந்த காரில் நீ ஏதாவது ஸ்க்ராட்ச் ஏதாவது போட்டாலும் சாதாரண அமௌண்ட் இல்லைங்க, எடுத்து அப்படியே நீட்டணும் பில்லை. ஸோ இது எல்லாத்தையும் கன்சர்னில் வச்சு தான் அவரு சொல்ல, ஒரு பக்கம் அவருக்கும் ப்ரெஷர் வருது, ஏன்னா இவங்க இந்த மாதிரி நடந்து கூடாது அங்கே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் வருது. அதனால தான் சொல்றாரு மானம் போகுது அப்படின்ற மாதிரி ஒருத்தர் அவங்களோட அவரை பார்க்க வந்த ஃபேன்ஸை பார்த்து சொல்றாருன்னா இத்தனைக்கு ஃபேன்ஸு கிட்ட எந்த அளவுக்கு கைண்டா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு கைண்டா இருப்பாரு. ஆனா சில இடத்துல கொஞ்சம் லெவல் மீறும் போது தலை வந்து நிறைய இடத்துல வந்து சொல்லியிருக்காரு, டேய் விசில் அடிக்காதீங்க, டேய் இந்த மாதிரி தலைன்னு கூப்பிடாதீங்க, அதாவது கோயிலில் வந்து தலைன்னு கூப்பிட்டா கையை காமிச்சு இந்த மாதிரி இறக்க இறக்குன்னு சொல்றேன், இந்த மாதிரி விஷயம்லாம் அவர் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த அளவுக்கு மானம் போகுதுடா, கொஞ்சம் கொஞ்சம் மனுஷனா நடந்துக்கோங்கடா அப்படின்னு அவர் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா அங்க அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அவருக்கு வந்து ப்ரெஷர் வந்திருக்கு, உங்களை பார்க்க வந்து க்ரௌடு இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ப்ரெஷர் வந்திருக்குங்களா. ஸோ நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, இதை வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லி அவரே சொல்ல சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் கூட இருந்தவங்களாகட்டும், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபேமிலி, பர்டிகுலராக ஒரு ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர் கூட வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க.
கிட்ஸை பார்த்துட்டு கொடுத்தாரு.
ஏகே அங்கிள் வந்து எங்களுக்கு விஷ் பண்ணி கிஸ் கொடுத்தாரு.
அஜித் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலியை பார்த்துருக்காரு, கூட அந்த பசங்களை பார்த்துருக்காரு. பார்த்தோன்னே அவரே கூப்பிட்டு ஃபோட்டோ கொடுத்துருக்காரு. கொடுத்துட்டு தலை சொன்ன விஷயம் என்னன்னு அவங்களே சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி வந்து தலை வந்து போய் சொல்ல சொன்னாரு. ஆக்சுவலாக வந்து என்னதான் எல்லாம் தப்பாக நினைப்பாங்க, ஒரு ஆக்டர் வந்து இந்த அளவுக்கு பண்றாரு என்னதான் தப்பாக நினைப்பாங்க, ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு ப்ரெஷர் வருது. ஸோ அவங்க பண்றது எல்லாம் அந்த இடத்துல கொஞ்சம் சரியில்லை, நீங்க போய் சொல்லுங்க, அவங்களுக்கு புரிய வைங்க, எல்லாருக்கும் தெரியணும். ஏன்னா என்ன எல்லாம் தப்பான ஈஸியாக தப்பாக நினச்சிருவாங்க, ஒரு ஆக்டர்ன்றதுனால இவன் வந்து ஓவரா பண்றான் அப்படின்ற மாதிரி தப்பாக நினச்சிருவாங்க. ஸோ எல்லார்கிட்டையும் நீங்க சொன்னாதான் தெரியும். இந்த இடத்துல வந்து அவங்கள கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு இந்த மாதிரி நான் ஃபோட்டோ கேன்சல் பண்ணது, ஃபோட்டோ ஷூட் வந்து எல்லாருக்கும் ஒவ்வொருத்தரும் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து கேன்சல் பண்ணதுக்கான காரணமும் இதுதான். ஸோ இதை வந்து போய் புரிய வைங்க, அது பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
இதை வந்து தயவு செய்து நீங்க எல்லாருக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா இது வந்து நான் இன்னைக்கு போட்டோ ஷூட் கொடுக்கலன்றது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். எல்லாருமே என் மேல கோவமாவும் இருக்காங்க. எல்லாருக்குமே சாரி அப்பாலஜிக்கும் கேட்டுக்கிறாரு. அதுவும் இல்லாம அவர் ரொம்பவே வருத்தப்பட்டாரு. ட்ராக்ல போய் நிறைய பேர் அதர் ரேசர்ஸோட கார்ஸ்ல விழுந்து அவங்க கார்லாம் டேமேஜ் ஆகுது அப்படிங்கும் போது அது ஏகே சாருக்குமே ரொம்ப சஃபரா இருக்கும். அவங்கள தான் அது தப்பா நினைக்கிறாங்க.
இது நம்ம வேற கண்ட்ரிக்கு வந்திருக்கோம், அதுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு ரொம்ப அவர் வந்து வருத்தப்பட்டாரு.
ஆக்சுவலாக இங்கே வந்து நிறைய பேர் வந்து ஃபேன்ஸ் வந்து குடிச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சைடில் பேசிட்டு இருக்காங்களே, அது வந்து அப்படி இல்லை. ஆக்சுவலாக அது வந்து குடிச்சிட்டு வந்ததுக்கான ப்ரூஃப் எதுவும் நான் எதுவும் பெருசாக பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஃபுட்டேஜ் ஆன்லைனில் ஃபுட்டேஜ் தேடின வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. பட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மாதிரி போயிட்டாங்க. ஓகேங்களா, கண்டமேனிக்கு போகிறது வரது இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. அந்த குடிச்சிட்டு அந்த மாதிரி அவங்க குடிச்சிருந்தாங்களா என்னெல்லாம் எக்ஸாக்டாக நம்மளுக்கு தெரியல, அதை நம்ம சொல்லக்கூடாது. பட் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஜித் அவருக்கு ப்ரெஷர் வந்தது உண்மைதான். ஏன்னா அந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கக்கூடிய இடம் கிடையாது. ஸோ அதை நம்ம வந்து தேட்டராக மாற்றுறோம். அவர் எதுக்கு சொல்றாருன்னா, தேட்டரில் இந்த மாதிரி தான் கண்டமேனி கத்துறோம், கூச்சல் போடுறோம், பாட்டு பாடுறோம், டான்ஸ் ஆடுறோம், எல்லாமே பண்ணுறோம். அது வந்து தேட்டர் ஒரு செலிப்ரேஷனுக்கு அதுலேயும் ஒரு லிமிட் தாண்டி போகிறது தப்பு தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேசிங் இதை வந்து நீங்கள் பார்க்க வரீங்க, ஓகே, ஒரு ஃபேனாக என்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு மாதிரி டீசெண்டாக இருந்துக்கோங்க. ஏன்னா அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் ஃபோட்டோ கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோ காசு வாங்குறாங்கன்னு ஒரு மேட்ரு போகுதுல, அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா 30 கிராம்ஸ் வாங்குறாங்க அப்படின்லாம் இல்லை. ஆக்சுவலாக அவர் கூட ஒரு லேப் வந்து அந்த காரில் போகிறதுக்கு தான் அந்த அமௌண்ட் ஏதோ சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகேங்களா, துபாய் அவங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேசிங் அவங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மாற்றி உருட்டி பெரட்டி இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை. ஆக்சுவலாக அந்த அவர் கூட காரில் போகிறதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த காசு வாங்குறாங்களே தவிர மற்றபடி இந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் எந்த காசும் இல்லை. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தூக்கி போட்டு தலையை போல போலன்னு பொழந்துக்கிட்டும் இருக்காங்க. அதையும் பார்க்க முடியுது. ஆக்சுவலாக விஷயம் வந்து அதுதாங்க. அந்த மனுஷன் இந்த மாதிரி அந்த எலைட் மைண்ட் செட்டில் அப்படிலாம் இருந்து பண்ணணும்னு நினச்சிருந்தாருன்னா, இது முட்டு கொடுக்கறதுக்காக சொல்ல, நான் பார்த்த வரைக்கும் அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஸோ அங்கே வந்து மற்றவங்க காரில் போகிறது, மற்றவங்க வந்து இவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இவரோட கார் மட்டும் இல்லாமல் மற்றவங்க கார் மேலே உட்காருது, சைடில் சாயிறது, இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. அவ்வளோ காஸ்ட்லியான காரில் போயிட்டு இந்த மாதிரிலாம் வேலைக்கு பண்ணால் மற்ற டீம் வந்து டிஸ்டர்ப் ஆகிறாங்களே. ஸோ மற்ற டீம் டிஸ்டர்ப் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ளைண்ட்ஸ் போக தான் செய்யும், தலையை போட்டு கேள்வி கேட்க தான் செய்வாங்க. இந்த மனுஷன் பதில் சொல்லி தான் ஆகணும். அந்த பதில் சொல்லிட்டு அந்த கடுப்பில் தான் வந்து அவர் இத்தனை கோவ கூட படல, கோவப்பட்டார், கொந்தளிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி நியூஸில் அது இதுன்னு போயிட்டு இருக்குல்ல. ஆக்சுவலாக ப்ளீஸ் ப்ளீஸுங்க, ப்ளீஸ், மானம் போகுதுங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சுறாருங்க. எப்படிப்பட்ட மனுஷனை எப்படி கெஞ்ச விட்டுருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதை எப்பட்றா அந்த மனுஷனுக்கு ஆப்போசிட்டாக திருப்புறீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கேட்க தோணுது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் சொல்ல தோணுதுங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ஆக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சகிச்சுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஃபேன்ஸாக நம்ம தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஜித்னு இல்லை, அஜித் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், ரஜினி ஆகட்டும், கமல் ஆகட்டும், ஏன் இன்ஸ்டாகிராம் யூடியூபர்ஸாக கூட இருக்கட்டும். ஸோ இவங்க ஒரு மாதிரி கிரேஸியாக ஒரு மாதிரி போகிறாங்களே, அது எப்போ தான் நிற்கும்னு எனக்கும் தெரியல. ஏன்னா எனக்கு வந்து என்னதான் நான் தலை ஃபேனாக இருந்தாலும், ஹார்ட் கோர் தலை ஃபேனாக இருந்தாலும், ஒரு படம் வருது, அந்த படத்தை போய் பார்க்குறோம், ஓகே, அந்த இடத்துல செலிப்ரேட் பண்ணுறோம், அதோட முடிஞ்சுது, ஓகேங்களா. அந்த இடத்துலையும் ஒரு தேட்டர்லேயும் சரி, ஒரு லிமிட்டை தாண்டி போகிறது அது ஒரு மாதிரி, அது ஒரு ஃபேனுன்ற மைண்ட் செட்டை தாண்டி, ஒரு ரசிகர்ன்ற மைண்ட் செட்டை தாண்டி அது வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது அது ஒரு மாதிரி தற்குறித்தனமாக தான் மாறும். ஸோ அதனால் இது யாருக்குமே அதை பண்ணக்கூடாது. அது தலைக்குன்னு இல்லை, ஒரு யூடியூபர் வந்தால் கூட அப்படியே பேய் மாதிரி பிச்சுக்கிட்டு போகிறது என்ன, போய் கடிச்சு சாப்பிட்ற போறீங்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ எல்லாருமே அது வந்து எல்லா ஆக்டர்கிட்டையும், எல்லா நீங்கள் ஒரு யூடியூபர்ஸை பார்த்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்ஸை பார்த்தாலும் சரி, அப்படிலாம் இல்லை, அவங்களும் மனுஷங்க தான், அவங்க ஒரு வேலையை பண்ணுறாங்க, அதை பார்த்து ரசிக்கிறோமா, ஓகே, அவ்வளோதான், சிம்பிளாக அப்படி விட்டுடணும். அதை விட்டுட்டு அப்படியே அப்படிலாம் வேணாம்டா. அவர் தான் ஃபோட்டோ கொடுக்குறாருல, வெயிட் பண்ணி லைனில் நிற்க வச்சு எவ்வளோ நேரம் ஆனாலும் நின்று எல்லாருக்கும் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு தானே போகிறாரு. அப்படி இருக்கும்போது ஏன்டா இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாய் பாய்.